எப்படிப்பட்ட காதல் அப்படின்னா, நான் தேடும் செவந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தையில் பூத்தது.
ஆஹா சரி.
பூவோ இது வாசம், போவோம் இனி ஆய்க்கும் தேசம்.
ம் காதல் தேசம்.
பூவோ இது வாசம்,
பல பேர் அதை போய் மாட்டி முடிக்கிறாங்க இன்னைக்கு.
போவோம் இனி காதல் தேசம். நான் தேடும் செவந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தையில் பூத்தது. பூவோ இது வாசம்,
போவினி காதல் தேசம்,
பூவோ இது வாசம்.
போவினி காதல் தேசம், நான் தேடும் செவந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தியில் போனது.
பறந்து செல்ல வழி இல்லையோ, பருவ பூக்கள் தவிக்கிறதே. சிறகு இரண்டும் விரித்து விட்டே நிலைமை அது தடுக்கிறது. உன்மானே என் யோகம்தான் பெண்தானோ சந்தேகம்தான்.
என் தேவா
கண் மலரோடிட தினம் தவித்தேன், என் விரல் நகங்களை தினம் இழந்தேன். தாலாட்டு பாடாமல் தூங்காது என்
நான் தேடும் செவந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தியில் போனது.
ஒரு நாள் பார்த்து மங்கைக்குள் என்ன நில வருமோ, மஞ்சத்தில் மீண்டும் நிலை வருமோ, கணத்தில் எந்த வீரல் பாடுமோ, என்னைக்கும் அந்த சுகம் வருமோ. என் மானே என் யோகம்தான் பெண்தான் சந்தேகம்தான் என் தேவி. ஆ, உன் விழிவோடைய நான் கலந்தேன், உன் விரல் நகம் என தவம் கிடந்தேன். தாலாட்டு பாடாமல் தூங்காது என் போது ஒரு நாள் பார்த்து அன்றைக்கு பூத்தது. பூவோ இது வாசம்,
போவினி காதல் தேசம்,
பூவோ இது வாசம்.
போவினி பூமினி காதல் நேசம் நான் தேடும் செவந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது. உங்க மேல காதல் எப்படி தெரியுமாங்க? ம் மாமான கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசுல ஒன்ன பத்தி நினைப்பே கொள்ளுது. நீ எந்த ஊரு என்ன பேரு எனக்கு தெரியல, உன்னை நானும் இப்ப பேசுற காவலில எங்க ஒரு திருவிழாவுக்கு எதுக்கு வந்தீரோ, என்னத்தான் கைப்பிடிக்க கனவு கண்டீரோ. மாமான கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசுல ஒன்ன பத்தி நினைப்பே கொள்ளுது. மாமான கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசுல ஒன்ன பத்தி நினைப்பே கொள்ளுது. நீ அந்த ஊரு என்ன பேரு எனக்கு தெரியல, உன்னை கண்டு நானே இப்ப பேசுற தாவலியில எங்க ஒரு திருவிழாவுக்கு எதுக்கு வந்தீரோ, என்னத்தான் கைப்பிடிக்க கனவு கண்டீரோ. எங்க ஒரு திருவிழாவுக்கு எதுக்கு வந்தீரோ, என்னத்தான் கைப்பிடிக்க கனவு கண்டீரோ. மாமான கூப்பிடத்தான்
மனசு சொல்லுது,
மனசுல ஒன்ன பத்து உன்னை பார்த்த நாளில் இருந்த எனக்கு உறக்க வல்ல, கண்ணால் பார்த்து காத்து கிடக்கு கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க. உன்னை பார்த்த நாளில் இருந்த எனக்கு உறக்க வல்ல, கண்ணால் பார்த்து காத்து கிடக்கு கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க. சின்ன கால போல நீ இப்ப திமிர நிக்க, உன்னை தீண்டி பாக்கறான்னு என் மனசு சொல்லுது. மலி வட்டி கட்டிலேயே எதிரே வந்து நின்னா வெள்ளிக்கதிர் போல நான் தலை கொடிவேனு. மலி வெட்டி கட்டிக்கலாம் பிள்ளை குட்டி பெத்து தர என்ன நம்ம மனசுக்குள்ள கனவு கண்டேனே. மாமான கூப்பிடத்தான் மனசுல ஒன்ன பத்தி
எனக்கு கொள்ளுது,
மாமான கூப்பிடத்தான்
மனசு சொல்லுது.
ஏன் கடைசி வர்ற நீதான் என்ன கபலி கட்ட, இந்த மரத்தியோட மனசுக்குள்ள மணி அடிக்கிறையா. ஏன் கடைசி வர்ற நீதான் என்ன கபலி கட்ட, இந்த மரத்தியோட மனசுக்குள்ள மணி அடிக்கிறையா. உன் மடியில தான் எனக்கு மட்டும் இடம் கொடுத்தா உன் பிடியிலதான் நானு இருக்க காத்து கெடுப்பேனே. உலகென ஒன்னா என்ன எதிர்த்தே நின்னா என்ன, உனக்கு ஒண்ணுனா என் உசுர கொடுப்பேனே. உலகென ஒன்னா என்ன எதிர்த்தே நின்னா என்ன, உனக்கு ஒண்ணுனா என் உசுர கொடுப்பேனே. உலகின நானு வாரே விலகி தனியும் போறே, புரிஞ்சுக்கடா உனக்கு தாயா இருப்பேனே. மாமானு கூப்பிடத்தா
மனசு சொல்லுது.
மனசுல ஒன்ன பத்தி
நினைப்பே கொள்ளுது.
மாமானு கூப்பிடத்தா மனசு சொல்லுது, மனசுல ஒன்ன பத்தி நினைப்பு கொள்ளுது.
அருமை உள்ளம் எங்களது
அன்பளிப்பளித்த அன்புள்ளங்களுக்கு வந்தது வணக்கம் வணக்கம் வணக்கம். பேர் சொல்லாம போயிட்டாங்க. பேர் சொல்லாத அன்புள்ளங்களுக்கு நன்றி.
சட்டமன்ற சேர்ந்த
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அருமை உள்ளம் ராஜேந்திரன் அவர்கள் எனக்காக ஐம்பதினாயிரம் பொற்காசுகளை வாரி வழங்கியுள்ளார்கள். அன்னார் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றி, அன்பு வணக்கம். மற்றபடி இந்த இந்த ஊரில் நடக்கக்கூடிய இந்த சத்தியவான் சாவித்திரி நாடகத்தை எம்கேஎம் லைவ் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல்ல வலைக்காட்சியா உலகமெங்கும் பறைசாற்றி கொண்டிருக்கின்றார். இந்த நாடகத்தை நீங்க காலையில உங்க செல்ல பார்க்கலாம். நம்ம ஊரை போற போ பேரை போட்டு சத்தியவான் சாவித்திரி அப்படின்னு சொன்னீங்கன்னா எம்கேஎம் லைவ் அப்படின்ற சேனல்ல வரும். அதனால இந்த யூடியூப் வாயிலாக இன்னைக்கு சிங்கப்பூர்ல வள்ளி திருமணம் நாடகம் தமிழர் போய் நடிச்சிட்டு இருக்காங்க. தமிழனை பறைசாற்றி கொள்ளக்கூடிய யூடியூப் சேனல் அண்ணா மணி அவர்களுக்கு உங்கள் நன்றி. கைதட்டுங்க.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் பல.